தலைமை செயலக பணி தரகர்களிடம் ஏமாறும் பட்டதாரிகள். மாதம் ரூபாய் 90,000க்கு தலைமை செயலக அரசு பணி என்ற போலி நியமன உத்தரவு அரசு துறை வட்டாரங்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இதுபோன்ற போலி நியமன உத்தரவுகளால் இடைத்தரகர்களிடம் லட்சக்கணக்கான ரூபாயை பட்டதாரி இளைஞர்கள் இழந்து ஏமாறும் சூழல் தொடர்கிறது. தமிழக அரசின் இதயமாக கருதப்படும் தலைமை செயலகத்தில் 36க்கும் மேற்பட்ட அரசு துறைகள் உள்ளன. முதல்வர், அமைச்சர்களை தாண்டி துறைகளின் செயலர்கள், அவர்களுக்கான அலுவலகங்களும் தலைமைச் செயலகத்தில் இயங்கி வருகின்றன. இந்த அலுவலகங்களில் ஓட்டுநர்கள், உதவியாளர்கள், தட்டச்சர்கள், உதவி பிரிவு அலுவலர்கள் முதல் கூடுதல் செயலர்கள் வரை சுமார் 4000க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த ஊழியர்களில் அலுவலக உதவியாளர்கள், ஓட்டுநர்கள் போன்ற ஒரு சில பணியிடங்களை தவிர்த்து மற்ற அலுவலர்கள், அதிகாரிகள் நிலையிலான பணியிடங்கள் அனைத்தும் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் போட்டித் தேர்வுகள் மூலமே நிரப்பப்படுகின்றன. சில அதிகாரிகள் பணியிட மாறுதல்கள் மூலமாக தலைமைச் செயலகத்துக்கு வருகிறார்கள். இதை தவிர்த்து வேறு வழிகளில் எந்த பணியிடங்களும் நிரப்பப்படுவதில்லை. ஆனால் கடந்த சில மாதங்களாக கணினி உதவியாளர் போன்ற பணியிடங்களுக்கு பணி நியமனம் செய்யப்படுவதாக செய்திகள் வெளியாவதுடன் அது குறித்த போலி பணி நியமன உத்தரவுகளும் பரவலாக வெளியிடப்படுகின்றன. இந்த உத்தரவுகளை நம்பி பட்டதாரி இளைஞர்கள் பலர் தலைமை செயலகத்துக்கு பணியில் சேர வந்து ஏமாற்றமடைந்து செல்கின்றனர். மதுரையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு அண்மையில் அதுபோன்ற போலியான பணி நியமன உத்தரவு தரப்பட்டுள்ளது. அதில் காலமுறை ஊதியத்தில் கணினி உதவியாளராக நியமனம் செய்யப்படுவதாகவும் ரூபாய் 45,000 முதல் ரூபாய் 90,000 வரை மாத ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் போலி உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு போலி என்பதற்கு அடையாளமாக பணி நியமனம் செய்யப்படும் இடம் என்பது பணி நியமனம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போலி உத்தரவில் 4 நிபந்தனைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதாவது உத்தரவு பெறப்பட்ட நாளிலிருந்து 10 நாட்களுக்குள் பணியில் சேர வேண்டும். பணியில் சேரும்போது போது என்பது பொது என தவறுதலாக அச்சடிக்கப்பட்டுள்ளது. சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். அது போலி என கண்டறிந்தால் எந்தவித அறிவிப்பும் இன்றி பணி நியமனம் ரத்து செய்யப்படும். பணியில் சேருவதற்கான கால அவகாசம், பணியிடம் குறித்த மாறுதல் வேண்டும் என்ற கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படாது. குறிப்பிட்ட நாட்களுக்குள் பணியில் சேராத பட்சத்தில் அவர் பெயர் பணி நியமனத்துக்கான அங்கீகரிக்கப்பட்ட பட்டியலிலிருந்து நீக்கப்படும் என்ற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன.
இந்த உத்தரவில் மூத்த தொழில்நுட்ப இயக்குனர் என்ற பெயரும் ஏப்ரல் 25 என்ற தேதியும் குறிப்பிடப்பட்டு ஒரு கையொப்பமும் போடப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் தலைமைச் செயலகம் சென்னை 600009 என்று வட்ட வடிவிலான நீல நிற முத்திரை இடப்பட்டுள்ளது. இந்த போலி உத்தரவு விவகாரம் அரசு துறை வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இது குறித்து அரசு துறை உயர் அதிகாரிகள் கூறியிருப்பது, தலைமைச் செயலகத்தில் காலமுறையில் நியமிக்கப்படும் எந்த ஒரு பதவிக்கும் நேரடி பணி நியமனம் கிடையாது. அனைத்தும் போட்டித் தேர்வு அடிப்படையிலேயே நியமனம் செய்யப்படும். தலைமைச் செயலகத்தில் பணி நியமனம் பெற்றுத் தருவதாக கூறும் நபர்களை நம்பி பட்டாதாரி இளைஞர்கள் ஏமாந்து லட்சக்கணக்கான ரூபாயை இழப்பது தொடர்கிறது. எனவே இது போன்ற போலி உத்தரவுகளையோ அதில் ஈடுபடும் நபர்களையோ நம்பக்கூடாது என்று தெரிவித்துள்ளனர். பட்டதாரி இளைஞர்களே உஷார்!